Welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணு சீரியலில் நியூ என்ட்ரிஸாக சில ஆக்ட்ரஸ் வந்திருக்காங்க. என்னென்ன சீரியல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக ஜீ தமிழில் போயிட்டுருக்க மனசெல்லாம் சீரியல் கரண்ட்டாக த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக அந்த மேரேஜ் ட்ராக் வந்து பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. இதில் ஆக்ட்ரஸ் கீர்த்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நியூ என்ட்ரியாக வந்தாங்க டூ டேஸ் பேக். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க எல்லா சேனல்ஸ்லுமே சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக சன் டிவியோடைய லக்ஷ்மி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே ஜீ தமிழில் சண்டைக்கோழி போன்ற சீரியல்ஸ்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் ஈவன் விஜய் டிவியோடைய பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர்ஸ் போன்ற சீரியல்ஸ்லுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க இப்போது அருளை மேரேஜ் பண்ணிக்க போகிற ஒரு பொண்ணா வில்லிகள் அமுச்சு வச்சு ஒரு சூழ்ச்சி பண்ணுறதுக்காக இவங்களை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் இவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களை தொடர்ந்து வேற எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நியூ என்ட்ரி கிடையாது, ரீ என்ட்ரியாக வந்திருக்காங்க விஜய் டிவியோடைய சின்ன மருமகள் சீரியலில். ஆக்ட்ரஸ் விஜய் மோகனா இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து ஆல்ரெடி விஜயில பனிவிழும் மலர்வனம் பண்ணியிருக்காங்க. ஜீல மௌனம் பேசியதே சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ டேஸ் பேக் கண்மணி அப்படின்ற கேரக்டரில் ரீ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஹீரோவுடைய சிஸ்டர் கேரக்டர். ஸ்டார்டிங் எபிசோட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இவங்க வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருப்பாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் வந்து இவங்களுடைய என்ட்ரி வந்து வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆக்டர் பிரவீன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பேரா இவங்க வருவாங்க அப்படின்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அவங்கள தொடர்ந்து விஜய் டிவியோடைய தங்க மகள் சீரியல்லையுமே கொஞ்ச நாளாகவே ஒரு நியூ என்ட்ரி இருக்காங்க. நான் அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணாததுனால எனக்குமே கிளியராக தெரியல. முத்துலட்சுமி அப்படின்ற கேரக்டரில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஹாசினியை வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டரில். ஸோ இந்த கேரக்டருடைய ரியல் நேம் என்ன அப்படின்றது எனக்குமே தெரியல. பட் பரிச்சயமான ஃபேஸ் மாதிரி தான் இருக்குது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.